ரெண்டு ஹீரோஸ் இருக்கிறாங்க இதில். ஸோ Arjun சார் சார்ந்து தான் இந்த படமே. ஏன்னா அவர் வந்து ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று போட்டிருப்பார். ஏன்னா இந்த பீரியட், ஸோ இது வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டில் நாங்கள் இருப்போம், பீரியடில் வந்து அவர் சார் இருப்பார். ஸோ அவரை சார்ந்ததான் இந்த கதை. ஸோ அவர் வந்து ஒரு விதையை போட்டிருப்பார். ஸோ அதுலேருந்து இந்த ப்ரெசென்ட்டில் நாங்கள் வந்து இந்த ஸ்கேரி ஹவுஸ் மூலமாக நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய விஷயம் அன்ராவல் ஆகும். ஸோ அது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது for Deepak to show two tones. And அதே மாதிரி அந்த பீரியடும் அதே மாதிரி திரும்ப அதை ரூயின்ஸாக வேறு காட்டணும். எங்களுக்கெல்லாம் லைக் செட்டில் இருக்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கிற செட்டு. ஸோ நாங்கள் சொன்னோம், சார் இந்த செட்டில் தான் நாங்கள் நடிக்க போகிறோமா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக வந்தால் அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக டஞ்சன் தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்னப்பா Arjun சார் மட்டும் ரொம்ப ஜாலியாக நல்லா ஃபாரினர்ஸோடலாம் நடிகர், எங்களுக்கெல்லாம் என்னப்பா ஒரு பேயாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம்.